கூட தெரியல. இதுதான் பாஜகவுடைய உண்மையான முகம், திசை திருப்புறது அரசியல். தேர்தல் பத்திரம் அவருடைய குட்டு வெளிப்பட்டு விட்டது, ஊழல் வெளியில வந்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணுவாங்க, திசை திருப்புறது. இதை பத்தி பேச மாட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பேசுவாங்க. இதுதான் பாசிச கட்சி, பாசிச ஆட்சி.
தேர்தல் போட்டியிலிருந்து வெளியேறுவதற்காக தான் அப்படி ஒரு அபிடவிட்டை தாக்கல் செஞ்சார் அண்ணாமலை அப்படின்றீங்களா?
குழப்பத்தை ஏற்படுத்துறது, குழப்பத்தை ஏற்படுத்துறது, குழப்பத்தை ஏற்படுத்துறது, கலவரத்தை ஏற்படுத்துறது.
இல்ல குழப்பமா?
குழப்பத்தையும் கலவரத்தையும் ஏற்படுத்துறது தான் பாஜகவுடைய வேலை. அதை இந்த வேட்புமனு தாக்கல்லையே எல்லோரும் புரிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா எல்லாம் வருது, எவ்வளவு பெரிய கிரிமினல் புத்தி இது. எதை திசை திருப்புவதற்கு இந்த வேலையை பண்ணியிருக்கீங்க? ஏங்க, நீங்க தான் 10 ஆண்டுகளமா ஆட்சி செய்யறீங்க, எல்லா துறையும் உங்க கையில இருக்கு, இதை சரியா பண்ண முடியாதா? கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக, அரசியலை திசை திருப்புவதற்காகவும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவும் அண்ணாமலை இப்படிப்பட்ட வேலையை செய்திருக்கிறார். நீங்க பத்திரிகையாளர்லாம் கேளுங்க, ஒரு சுயேட்சை வேட்பாளர் சரியான முறையில் வேட்புமனு தாக்கல் பண்றாங்க, இந்த நாட்டையே ஆண்டு கொண்டு இருக்கிறீர்கள் 9 ஆண்டுகளா, ஒரு வேட்புமனு கூட சரியான முறையில் உங்களால் தாக்கல் செய்ய முடியவில்லை என்றால் மக்களுக்கு நீங்க என்ன நல்லதை செய்ய முடியும்னு கேளுங்க. நன்றி.
சார், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தேர்தலில் போட்டியிட பணம் செலவு பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து அவர் குடும்பம் நடத்துறதுக்கு அவர் நண்பர்கள் தான் காசு கொடுக்குறாங்க, வீட்டு வாடகையும் அவர் நண்பர்கள் தான் கொடுக்குறாங்க. ஆனா அவர் தேர்தலில் போட்டியிடாரு, அவர் பணம் எங்கிருந்து வரும் நினைக்கிறீங்க?
இது நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா? தேர்தல் நன்கொடை பத்திரமா அதுக்கு சாட்சி இல்லையா? காலையில அமலாக்கத்துறை போகும், மதிய சிபிஐ போகும், மாலை ஐடி போகும், இரவுக்குள்ள வந்து தேர்தல் பத்திர நன்கொடை போயிடும் பாஜக அக்கௌண்ட். முன்னாடி 3 போகும், கடைசியா பாஜக அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். இதை நானா சொல்றேன், பத்திரிகைகள் நீங்க தான் எழுதுறீங்க, ஊடகங்கள் தான் சொல்லுது. எந்தெந்த கம்பெனிகள் அமலாக்கத்துறை ஐடி எல்லாம் ஆய்வு செஞ்சிருக்கு, ரைடு பண்ணியிருக்காங்க. சோதனைக்கு பிறகு பாஜகவுடைய அக்கௌண்ட்ல தேர்தல் நன்கொடை பத்திரமா பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்க அவங்க தமிழ்நாட்டுல அவருடைய சகாக்கள் இருக்காங்க, ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் 10 10 பேரை வச்சிருக்காரு. எல்லாம் மிரட்டல் தான், உரட்டல் தான், அவங்களுக்கு பணம் முடியும் பிரச்சனை கிடையாது. அதுல சமூக நீதி அடிப்படையில பிரச்சனை இருக்கு. வாய் திறக்க மாட்டாங்க, பேச வேண்டியதானே. முருகனும் தமிழிசை சவுந்தரராஜனும் போட்டியிடணும், தென் சென்னையில் பிறந்த ஜெய்சங்கரும் திருச்சியில் பிறந்த அம்மையாரும் போட்டியிட மாட்டாங்க. இதுல எவ்வளவு பெரிய சமூக நீதி அரசியல். வாயை திறந்து பேசணும், அவங்க நாங்க பதில் சொல்றோம்.
இல்ல, இப்ப தேர்தல் தேதி அறிவிப்பு பிறகு தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல வந்து ஊதியத்தை வந்து உயர்த்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? 4% 10% அதிகப்படுத்திருக்காங்க.
4 மாதங்களா ஊதியமே கொடுக்கல. நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், என்னோட தொகுதியில எல்லா கிராமத்திலையும் சொல்றாங்க, 4 மாதங்களாக மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு ஊரக உறுதி திட்டத்தில் பணம் செலுத்தவில்லை, 100 நாள் வேலைக்கு பணம் போல. இப்ப எப்படி கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் குறைச்சாரோ அது மாதிரி இதை ஏத்துறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியல். உத்தரவாதம் கொடுப்பாரா? இப்ப எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி சொல்றார், சராசரியா இந்த நாட்டுல 50 கோடி மக்களுக்கு மேல அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்காங்க. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு 176 ரூபாய் தான் சராசரியான சம்பளம். நாங்க ஆட்சிக்கு வந்தா 400 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். நீங்க சொல்லுங்க, தைரியம் இருந்தா. வாக்குக்காக தான் அரசியல் பண்றீங்க, மக்களுக்காக அரசியல் பண்ணல. அதையாவது சொல்லுங்களேன். சொல்றதுக்கு மனசு வராது.
அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது இந்தியா கூட்டணியுடைய வெற்றி எத்தனை சதவீதம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு?
இந்தியா கூட்டணியுடைய வெற்றியை உயர்த்தும். இப்படிப்பட்ட பாசிச வேலைகளை யார் செய்வார்கள் இந்த உலகத்துல? உச்ச நீதிமன்றம் பல வழிகாட்டுதலை சொல்லியிருக்கு. டி.கே. பாசு தீர்ப்பாகட்டும், கிருஷ்ணய்யர் தீர்ப்பாகட்டும், எல்லா தீர்ப்புலையும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கைது பண்ணும் போது பல முறை யோசிக்கணும், தேவையா அந்த கைது? எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர்ன்றாங்க. கைது செய்து விசாரணை நடத்தி தான் இந்த புலன் விசாரணை மேற்கொள்ள முடியும்னா கைது பண்ணணும். இந்த வழக்கு அப்படி கிடையாது, எல்லா டாக்குமெண்ட் எவிடன்ஸ். நீங்க இவங்க மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு நீதிமன்றத்துல வழக்கை நடத்தி தண்டனை வாங்கிட்டாங்க. அதுதான் திறமையான நிர்வாகம். அரசியல் பழிவாங்க கூட நான் பிடிச்ச ஒரு சீஃப் மினிஸ்டரே உள்ள போடுவோம் அப்படின்னா இது பழிவாங்க.
இல்ல, அவரோட கைது வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது இந்தியா கூட்டணிக்கு அப்படின்னு.
அவருடைய இமேஜை உயர்த்தி இருக்கு இந்தியா கூட்டணிக்கு. இதனால் வாக்குகள் தான் மிகப்பெரிய அளவில் உயரம் கண்டி குறையாது. நன்றி.